வணக்கம் மக்களே, தமிழ்நாடு அரசு வெளியிட்டுள்ள ஒருங்கிணைந்த சேவை மையம் O S C வேலைவாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. நீங்கள் டென்த்து டுவெல்த்து டிகிரி சம்பளம் பார்த்தீங்கன்னா வந்து பத்தொன்பது வரை கிடைக்க வாய்ப்பு இருக்குது. பணியிடம் தமிழ்நாடு. கடைசி டேட் இருபது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த ஜாபோட டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். வீடியோவில் லிங்க் கொடுத்துருக்கோம், அதை கிளிக் பண்ண நீங்கள் இந்த இடத்துல வந்துடுவீங்க. இங்கே ஜாப் ரிலேட்டடான டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஜாப் என்ன கேட்டகரி, எவ்வளோ வேகன்சி இருக்குது, ஜாப் லொக்கேஷன் எங்கே, அதுக்கப்புறம் எஜுகேஷன் என்ன தேவை, எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க, எப்போ லாஸ்ட் டேட், அந்த மாதிரி டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. இன்னும் நீங்கள் கீழே ஸ்வைப் பண்ணி போனீங்கன்னா உங்களுக்கு இது இன்னும் ஏஜ் லிமிட் என்ன, அதுக்கப்புறம் பேமெண்ட் சேலரி எவ்வளோ கொடுக்காங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் டவுன்லோட் பண்ணுற லிங்க் நம்ம லாஸ்ட்டாக கொடுத்துருப்போம். அந்த அட்ரஸ்லாம் சேவ் பண்ணி வச்சுக்காங்க. இந்த அட்ரஸ் தான் நீங்கள் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபார்ம் டவுன்லோட் பண்ணுற லிங்க் இந்த இடத்துல இருக்கும். இதை கிளிக் பண்ணி ஜஸ்ட் நீங்கள் ஒரு கிளிக் பண்ணாலே உங்களுக்கு டவுன்லோட் ஆயிடும் மக்களே. டவுன்லோட் ஆனதை ஓப்பன் பண்ணிக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா வந்து இந்த பிடிஎஃபாக கொடுத்துருப்பாங்க. இல்லை ஏதாச்சும் அப்ளிகேஷன் ஃபார்ம் இருந்துச்சுன்னா ஃபார்மாக கொடுத்துருப்பாங்க. இது ஒரு நோட்டீஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இது மொத்தம் நாலு பேஜஸ் இருக்குது. இந்த நாலு பேஜ் நீங்கள் ஃபுல்லாக ரீட் பண்ணி பாருங்கள். தமிழில் தான் கொடுத்துருக்காங்க. நீங்கள் படிச்சிங்கன்னா உங்களுக்கு புரியும் அவங்க என்ன கேட்காங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவாக தெரியும். இந்த இடத்துல லாஸ்ட்டாக ஒரு ஃபார்ம் இருக்குது. இதை நீங்கள் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுடைய பேர், நம்பர் பேர், தந்தை பேர், வயது, பாலின முகவரி, இந்த மாதிரி டீட்டெயில்ஸ்லாம் கேட்பாங்க. இதெல்லாம் நீங்கள் ஃபில் பண்ணிவிட்டு அந்த அட்ரஸ் வந்து நீங்கள் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். தமிழில் கொடுத்துருக்கனால நீங்கள் ஈஸியாக ரீட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு புரியும். ஓகேவா? ஓகே, நம்ம அந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிட்டு உங்களுக்கு டவுன்லோட் பண்ணுற ஏதாச்சும் டவுட் இருந்தால் கூட நீங்கள் மெசேஜ் பண்ணி தெரியப்படுத்துங்க. ஓகே, நம்ம இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்காங்க. பாய்.